பிரபஞ்சத்தில் நீர், நிலம், காற்று, ஆகாயம் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் இல்லை. ஒரு மனிதனுக்கு கண், காது, மூக்கு, நாக்கு இது இல்லாமல் ஒரு மனித வாழ்வை கற்பனையே செய்ய முடியாது. ஆனால் இந்திய திருநாட்டில் தீவிரவாதத்தையும் அச்சுறுத்தலையும் அழிப்பதற்கு யாரால் முடியும் என்று சொன்னால் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்கள் இல்லாமல் இது ஒன்றுமே நடைபெறாது. மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்கள் இதே இடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் இதே இடத்தில் நான் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்ட நேரத்தில் இதே இடத்தில் வந்து எனக்காக பிரச்சாரம் செய்தார்கள். அன்றைக்கு வெற்றியும் கண்டோம். இன்னைக்கு அவருடைய கனவெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் லீலா பேலஸ் ஹோட்டலில் எல்லோரும் சொன்னார்கள், மாநில தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லோரும் சொன்னார்கள், ஒரு டிவி வேண்டும் நமக்கு என்று சொன்னார்கள், ஒரு டிவி வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் மாண்புமிகு அமித்ஷாஜி என்ன சொன்னார்கள் தெரியுமா? முதல்ல உங்க பூத்தை போய் சரி பண்ணுங்க, முதல்ல உங்க பூத்தை சரி பண்ணுங்க, மேரா பூத் மச் பூத் என்கிற திட்டத்தை சொல்ல சொன்னார்கள். ஆனால் இன்று அவர்களே முதன் முதலாக திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி, நாகர்கோவில் மற்றும் தூத்துக்குடி ஆகிய ஐந்து பாராளுமன்ற பூத் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் கூட்டத்திற்கு அவர்களே வந்து இன்றைக்கு தலைமை தாங்கியிருக்கிறார்கள். உங்கள் அனைவருடைய சார்பாகவும் அவர்களை வருக வருக என நான் கைகூப்பி வணங்குகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள் என்ன தெரியுமா? தெரிந்தோ தெரியாமலோ இந்த நாள் இன்றைக்கு நமக்கு அமைந்திருக்கிறது. ஏற்கனவே பதினேழாம் தேதி நிகழ்வு இதே இடத்தில் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அமித்ஷாஜி அவர்கள் வரும்போது இன்றைக்கு அமாவாசை, நிறைந்த அமாவாசை. குருஷேத்திரத்திலே மகாபாரதத்தில் போர் நடந்தது. போர் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் போது எந்த நாள் நல்ல நாள் என்று சொல்லி சாஸ்திர வல்லுநர் சகாதேவன் கேட்கும்போது சாஸ்திர வல்லுநர் சகாதேவன் சொன்னது, இன்று அமாவாசை, களபலி கொடுங்கள், போரிலே வெற்றி பெறலாம் என்று சொன்னார். இன்று அமாவாசை, எதிரிகளுக்கு களபலி கொடுப்பதற்காக நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று களபலி கொடுக்கின்ற நாள்.
இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்னும் இதே மாதிரி ஏழு இடங்களில் இதே மாதிரி boothcommittee மாநாடு நடைபெறப் போகிறது. இது பரீட்சார்த்தமாக முதலில் நடைபெறுகிறது. அடுத்தது கொங்கு மண்டலத்தில் நடைபெற இருக்கிறது. அங்கு உள்ளவர்கள் இதிலேயும் சிறப்பான முறையில் செய்வார்கள் என்று நான் இந்த நேரத்தில் நிச்சயமாக நம்புகிறேன். இது முதல் நாடாடு இன்று நடைபெறுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற ஆட்சி, பாலியல் வன்கொடுமைகள் நிறைந்த ஆட்சி. பத்து வயது குழந்தைகள் முதல் எழுபது வயது பெரிய பெண்கள் வரையிலும் ரோட்டிலே நடமாட முடியவில்லை. இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே கரூரிலே ஒரு விஓ மணல் கடத்த சென்றார் என்பதற்காக ஒரு பெண் விஓவை வீட்டிலே போய் அவர்களின் மார்பிலே மிதித்து அடித்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் ஆக போடப்பட்டிருக்கிறது. ஸ்டேஷன்லேயே லாக்அப் டெத்துகள் இருபத்தி நாலு லாக்அப் டெத்துகள் நடைபெற்றிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார் சாரி. முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறார்? சாரி. ஒரு கொலையை செய்துவிட்டு சாரி என்று சொல்கின்ற ஆட்சி. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் அறுபது பேர் இறந்து போனார்கள். சாராயம் குடித்து விட்டு போய் இறந்தால் பத்து லட்சம் ரூபாய். இதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் லட்சணம். திமுக ஆட்சி அது குடும்ப ஆட்சி, பாஜக ஆட்சி அது மக்களுக்கான ஆட்சி, அது மதிப்புக்குரிய அமித்ஷா அவருடைய ஆட்சி. மக்களிடம் போய் கேட்டு பாருங்கள். ஆனால் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறார். ஆனால் மக்களிடம் போய் கேட்டு பார்த்தால் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இது ஒரு டிசாஸ்டர் மாடல் ஆட்சி அப்படிங்கிறார்கள். இது ஒரு டிசாஸ்டர் மாடல் ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். அதற்காக உருவாக்கிய கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. அமைத்து காட்டினார் எங்களுடைய அரசியல் சாணக்கியன் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவோம், எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸ்டாலின் கேட்கிறார், இது வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் கூட்டணி வைத்தீர்களே பாரதிய ஜனதா கட்சியோடு, அது சந்தர்ப்பவாதம் இல்லையா? இன்னும் நேர் நிறைய பேர் வருகிறார்கள், கவர்ச்சியோடு வருகிறார்கள். கவர்ச்சியோடு இன்னைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் நான் இந்த மேடையின் வாயிலாக சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அமைத்து கொடுத்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஆட்சியாக நிச்சயமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.
இந்த போர் தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான போர், நீதிக்கும் அதி அநீதிக்குமான போர். இந்த போரிலே தர்மம் ஜெயித்தாக வேண்டும், தர்மம் வென்றாக வேண்டும். அதற்காக boothcommittee ஒவ்வொரு பொறுப்பாளர்களும், ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி பூத் பொறுப்பாளர்களும் தொண்டனும் இன்றிலிருந்து நீங்கள் சபதம் ஏற்க வேண்டும். இந்த ஆட்சியை நாம் அகற்றிய வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் நாம் ஓயாமல் உழைத்திருக்கிறோம். தலைமை சொல்கிற அத்தனை விஷயங்களையும் நாம் தலை சிரமேற்கொண்டு செஞ்சிருக்கிறோம். ஆனால் இனிமேல் வரக்கூடிய எட்டு மாதங்கள் தான் உங்களுடைய ஒவ்வொரு பொறுப்பும் நிச்சயமாக இருக்கிறது. பல்வேறு பொறுப்புகள் இருந்தாலும் நீங்கள் இந்த பொறுப்பினை ஏற்று திறம்பட செய்ய வேண்டும் என்பது நான் அன்போடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. ஒன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிறைவேற்றினார்கள். ஆனால் வாக்குறுதி எண்ணிக்கை அதிகமாக போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல, இங்கே மேடையில் இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரியுடைய ஆளுநர், கவர்னர், ஒரு தமிழர். இன்றைக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநர், பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநர், இப்பொழுது இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக துணை ஜனாதிபதி. யார் தருவார்? யார் தருவார் இந்த சிம்மாசனம்? புவி எனக்கோடு ஒரு சரியான அரசாசனம் சொல்வதை போல அவர் கொடுத்தது எங்களுடைய அமித்ஷா அவர்கள் கொடுத்தார்கள். யாருக்கு கொடுத்தார்கள்? சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்தார்கள். என்ன பதவி கொடுத்தார்கள்? இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி. சாதாரண விஷயமா இது? ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார், தமிழுக்காக நாங்கள் தான் எல்லாம் செய்தோம், எல்லாம் செய்தோம் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், நீங்கள் சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? வாக்குறுதி எண் ஐநூத்தி மூணில் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்களே முதலமைச்சர் அண்ணாச்சி, அந்த வாக்குறுதி எண் ஐநூத்தி மூணு என்னாச்சு? வாக்குறுதி எண் ஐநூத்தி நாலில் பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் அண்ணாச்சி, உங்களுடைய இந்த வாக்குறுதி என்னாச்சு? நூத்தி பதினாறில் மீனவ பெண்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்போம் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, அது என்னாச்சு? நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கல்வி கடன் வழங்குவோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதல்வர் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? இருநூத்தி எண்பத்தி அஞ்சில் தூய்மை பணியாளர் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதல்வர் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? முன்னூத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஆறில் அரசு மருத்துவமனைகளில் பணியிடங்களை நிரப்புவோம் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? நூத்தி அறுபத்தி மூணில் மாணவர்களுக்கு இணையதள இணைப்புடன் எல்லாம் ஏற்பாடு என்று சொன்னீர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு?
முன்னூத்தி இருபத்தி ஒன்னில் மாதம் ஒரு முறை கட்டண பில் அமைப்போம் என்று சொன்னீர்களே, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? சொத்து வரி என்னாச்சு? மின் கட்டண உயர்வு என்னாச்சு? இன்னைக்கு மின் மின் கட்டணத்தை பார்த்தாலே சாக்கடிக்கும், தொட்டாலே சாக்கடிக்கும், ஆனால் பார்த்தாலே சாக்கடிக்கும். நூத்தி எண்பத்தி ஏழில் அரசு அலுவலகங்களில் மூன்று லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம் என்று சொன்னீர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி எண் ஐம்பதில் ஒன்றியந்தோறும் தானிய கடன் அமைப்போம் என்று சொன்னீர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களது வாக்குறுதி என்னாச்சு? நூத்தி எண்பத்தி மூணில் பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னீர்களே, முதல்வர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் இன்னும் நானூறு வாக்குறுதிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டும் இல்ல, வாக்குறுதி கொடுப்பது அவருடைய வழக்கம். தேர்தல் முடிந்து அதை மறப்பது அவருடைய பழக்கம். வாக்குறுதி கொடுப்பது அவருடைய வழக்கம். தேர்தல் முடிந்த பிறகு அது அதை மறப்பது அவருடைய பழக்கம். அது என்ன சொல்ல பாரால், நீங்கள் யார் கூட என்று கேட்டால் நீ யார் என்று கூட கேட்பார்கள். இதுதான் வாக்குறுதி. இப்படிதான் தமிழ்நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை காலம்தான் இந்த தமிழ்நாட்டை ஏமாற்ற முடியும்? சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். பல வகையில் சமயம் பார்த்து கொள்ளை அடிக்கிறார். இது புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பாட்டு. ஆக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அண்ணன் ஹெச்ஆர் அவர்கள், அண்ணன் பொன்னார் அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், அண்ணன் பிரபல நடிகர் அண்ணன் சரத்குமார் அவர்கள், நமது இன்சார்ஜ் மேனர்ஜி அவர்கள், நமது கோ இன்சார்ஜ் நமது சுதாகர் ரெட்டிஜி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அண்ணன் காந்தி அவர்கள், மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள், இன்னும் பொது நமது அண்ணாமலை அவர்கள், அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் கவனமாக எட்டு மாதங்கள் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் தயவு செய்து யாரும் பூத்தை மட்டும் மறக்காதே. நீ எந்த கட்சியில் எந்த பொறுப்பில் மாநில பொதுச் செயலாளராக இருக்கலாம், மாநில தலைவராக இருக்கலாம், ஆனால் பூத்தை மட்டும் மறக்காதே என்ப ஒரு வரிகளை உங்களுக்கு நினைவூட்டி, மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே, கட்சி பதவிகள் பல இருந்தாலும் சொந்த பூத்தினை மறந்து விடாதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. சிந்தித்து பார்த்து வேகத்தை கூட்டு கிளையினை முழுசா அமைச்சுக்கோ, சிந்தித்து பார்த்து வேகத்தை கூட்டு கிளையினை முழுசா அமைச்சுக்கோ, குறைகள் ஏதேனும் இருந்து விட்டால் அதை உடனே திருத்தி மாத்திக்கோ, மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே.
ஓட்டை வாங்க நோட்டை கொடுக்கும் கட்சிகள் இருக்கு புரிஞ்சுக்கோ. ஓட்டை வாங்க நோட்டை கொடுக்கும் கட்சிகள் இருக்கு தெரிஞ்சுக்கோ. கவர்ச்சி கட்சியும் இருக்கு புரிஞ்சுக்கோ. கிளையின் கமிட்டி பலமாய் அமைந்தால், கிளையின் கமிட்டி பலமாய் அமைந்தால் வெற்றி நிச்சயம் புரிஞ்சுக்கோ. மறக்காதே பூத்தினை மறக்காதே, மறக்காதே பூத்தினை மறக்காதே. பாஜக ஆட்சி நெருங்குவதால் இனி அலட்சியம் இருக்கக்கூடாது. பாஜக ஆட்சி நெருங்குவதால் இனி அலட்சியம் இருக்கக்கூடாது. எல்லா கிளையிலும் எல்லா கிளையிலும் தாமரை மலர்ந்தால் திமுக ஆட்சியில் இருக்காது, லஞ்சமும் ஊழலும் இருக்காது. எல்லா கிளையிலும் எல்லா கிளையிலும் தாமரை மலர்ந்தால் திமுக ஆட்சி இருக்காது. லஞ்சாதே பூத்தினை மறக்காதே. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, நீங்கள் உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா வெற்றியை யாரும் தடையாது. மறக்காதே பூத்தினை மறக்காதே. பூத்தினை மறக்காமல் பெரிய பதவிகள் இருந்தாலும் சொந்த பூத்தினை மாதத்திற்கு ஒரு நாள் ஒரு ஐந்து மணி நேரம் செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பூத்தை பலப்படுத்துங்க. நீங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு நாம் இன்றைக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். இறுதியாக ஏழு boothcommittee மாநாடுகள் முடிந்த பிறகு சென்னையில் மிகப்பெரிய நாடு எட்டு லட்சம் எட்டு லட்சம் பேர்கள் சந்திக்கின்ற ஒரு மாநாடாக சென்னையில் இறுதி மாநாடு நடைபெற வேண்டும். அதிலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும், அதிலும் குறிப்பாக இந்த ஜெயபிரகாஷ் நாராயண் ஜெயபிரகாஷ் அவர்கள் இந்த boothcommittee மாநாட்டுக்கு முழு பொறுப்பாக இருந்து எல்லா ஏற்பாடையும் செய்தார்கள். அவர்களோடு முரளி, நமது மாவட்ட தலைவர் பலவேசம், தமிழ்ச்செல்வன் அனைவரும் சிறப்பான முறையில் பணியாற்றுகிறார்கள். இவ்வளவு வெயிலிலும் நீங்கள் வந்து திறந்து நடந்து கலந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மதியம் வரையிலும் சூரியன் சுட்டரித்துக் கொண்டிருந்தது. மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் வருகிறார் என்று சொன்ன உடனே அந்த சூரியனே மறைந்து போய் இப்பொழுது மழை வரப்போகிறது. இனிவரும் காலம் நம்முடைய காலமாக இருக்கும். இந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.